நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது 24 News tamil.
பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு விழிப்புணர்வு உதவி எண்கள் பலகை திறப்பு விழா. பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு விழிப்புணர்வு உதவி எண்கள் பலகை திறப்பு விழா விடுதலைப்பட்டி ஊராட்சி விடுதலைப்பட்டி கிராமத்தில் விழிப்புணர்வு நடைபெற்றது. அமைதி அறக்கட்டளை, சமூக நலத்துறை, மாவட்ட காவல்துறை, தொழிலாளர் நலத்துறை, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் ஆகிய துறைகள் சார்ந்த அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் கலந்து கொண்டார்கள். மத்திய அரசின் நிதி ஆயோக் குழு உறுப்பினரும் அமைதி அறக்கட்டளையின் தலைவருமான ரூபபாலன் தலைமையிலும், அமைதி அறக்கட்டளையின் ஒருங்கிணைப்பாளர் திவ்யா வரவேற்புரையிலும், வேடச்சந்தூர் சிபி மருத்துவமனை மருத்துவர் சுகுணா, ஏஆர் பல் மருத்துவமனை பல் சிகிச்சை நிபுணர் மருத்துவர் இளவரசி, வேடச்சந்தூர் சன்வி கிளினிக் மருத்துவர்கள் ஐஸ்வர்யா, சர்மிளா மற்றும் ரசிஹாஸ் ஸ்ரீ ஆகியோர்கள் தகவல் பலகை திறந்து வைத்து சிறப்புரையிலும், அமைதி அறக்கட்டளையின் மேலாளரும் குழந்தைகள் மற்றும் பெண்கள் பாதுகாப்பு குழு உறுப்பினருமான டாக்டர் ஆ. சீனிவாசன் முன்னிலையிலும், திட்ட ஒருங்கிணைப்பாளர் பவித்ரா மற்றும் ரேணுகாதேவி ஆகியோர் கருத்துரையிலும், அமைப்புசாரா தொழில் சங்கங்களின் கூட்டமைப்பு உறுப்பினர் ஊழல் தடுப்பு மற்றும் விஜிலென்ஸ் கவுன்சில் மையம் இந்தியா டாக்டர் பி. பி. சக்திவேல் மற்றும் டாக்டர் பி. சுமதி, மாநில பொதுச் செயலாளர் தமிழக கட்டுமான மற்றும் அமைப்புசாரா பொது தொழிலாளர் சங்கம் குடகனாறு பாதுகாப்பு சங்கம் தலைவர் ராமசாமி, பேட்போர்ட் பள்ளி தாளாளர் டாக்டர் குப்புசாமி மற்றும் செல்வராஜ், பொறியாளர் குடகனாறு பாதுகாப்பு சங்கம் ஆகியோர் வாழ்த்துரையிலும், மகேஸ்வரன் கிராம நிர்வாக அலுவலர், சுமதி தலைமை ஆசிரியர், சடையாண்டி தலைமை ஆசிரியர், தங்கராஜ் ஆசிரியர், சரஸ்வதி அங்கன்வாடி ஆசிரியர், முத்துச்செல்வி சத்துணவு அமைப்பாளர் ஆகியோர் முன்னிலையிலும், ஊர் முக்கியஸ்தர்கள் சுப்பிரமணி, கொண்டப்பன் மற்றும் சமுதாய செயல்பாட்டு குழு உறுப்பினர்கள், பள்ளி மாணவ மாணவிகள், ஊர் பொதுமக்கள் ஆகியோர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கிராம அளவில் இந்த விழிப்புணர்வு எண்கள் தகவல் பலகை விழா நடத்த வேண்டியதன் அவசியம் குறித்தும் நோக்கம் குறித்தும், கல்வியடைற்றல் இல்லா கிராமம், குழந்தை தொழிலாளர் இல்லா கிராமம், குழந்தை திருமணம் இல்லா கிராமம், பெண்கள் குழந்தைகள் அனைவரும் குறைந்தது ஒரு பட்டப்படிப்பாவது படித்திருக்கும் கிராமம், கொத்தடிமை முறை இல்லா கிராமம், வளர் இளம் பருவத்தினருக்கு பாதுகாப்பான கிராமம் ஆகிய நோக்கங்களை அடிப்படையாக கொண்டு இவ்விழிப்புணர்வு தகவல் பலகை திறக்கப்பட்டது. சிறப்பான கூட்டத்தினை அமைதி அறக்கட்டளையின் பணியாளர்கள் புவனேஸ்வரி, சங்கீதா, முனியாண்டி, ராஜேஸ்வரி, பொன்னரசி, பிரபாவதி ஆகியோர்கள் ஒருங்கிணைப்பு செய்தனர். இந்நிகழ்ச்சியின் இறுதியில் அமைதி அறக்கட்டளையின் ஒருங்கிணைப்பாளர் சசிகலா நன்றி உரை கூறினார். 24 News tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஆஷிக் அலி.